சர்வதேச நாடுகள் தமிழீழத்தில் நடந்தது ஒரு போர்க்குற்றம் என்று அரசியல் தீர்வை மறு மறுத்துக் கொண்டிருந்த கணத்திலே ஐரோப்பிய ஒன்றியத்திலே பிரசல்ஸ் நகரில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்கு தேவை இந்த ராஜபக்சே கும்பலை தண்டிப்பதை காட்டிலும் தமிழீழம் என்கின்ற அந்த விடுதலையை ஒரு பொது வாக்கெடுப்பின் மூலமாக நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு அரசியல் முழக்கத்தை ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற கட்டிடத்திலே மிக வலிமையாக பதிவு செய்த ஐயா வைகோ அவர்களுக்கு தமிழ் சமூகம் நன்றி கடன்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சர்வதேசம் தமிழீழத்தில் நடந்ததை ஒரு போர்க்குற்றம் என்று மட்டும் மட்டுமே சுருக்கி அரசியல் தீர்வை இதுவரை மறுத்து வருகிறது. இதற்கு பிறகு ஜெர்மன் தீர்ப்பாயத்திலே, மக்கள் தீர்ப்பாயத்திலே அங்கு நடந்தது இனப்படுகொலை என்று இனப்படுகொலை அறிஞர்களால் அறிவிக்கப்பட்டு அதிலே அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இனப்படுகொலை செய்வதற்கு துணை செய்திருக்கின்றன, இந்தியாவும் இனப்படுகொலையில் பங்காற்றி இருக்கிறது என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கிய அந்த நாளிலே அந்த தீர்ப்பினுடைய விவரங்களை தனது அறிக்கையின் மூலமாக தமிழ் சமூகத்திற்கு கொண்டு சென்ற ஐயா வைகோ அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். தமிழ் சமூகம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. இது போன்ற ஒரு விரிவான ஒரு கட்டுரையை திராவிட விடுதலை கழகத்தினுடைய தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். தோழர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் பொதுக்கூட்டங்களிலும் மன்றங்களிலும் மக்கள் மன்றங்களிலும் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். தமிழ் சமூகமானது அறிவு சமூகமாக மட்டுமல்ல, ஒரு போர்க்குணமிக்க சமூகமாக எழுந்து நின்றிருக்கிறது என்பது இந்தியாவை நோக்கிய கேள்விகளில் இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கும் என்று நாங்கள் மிக நிச்சயமாக நம்புகின்றோம். இப்படிப்பட்ட கணத்தில் நேற்று நவநீதம் பிள்ளை அவர்களினுடைய அறிக்கை வெளிவந்திருக்கிறது. ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொல்கிறார்கள், அதை நாம் வரவேற்கின்றோம். சர்வதேச விசாரணை இனப்படுகொலைக்காக நடக்க வேண்டும் என்கின்றது இனப்படுகொலை என்கின்ற வார்த்தையை அந்த அறிக்கையிலே சேர்ப்பதற்கான போராட்டத்தை நாம் துவக்க வேண்டும். அதே கணத்திலே அந்த அறிக்கையை மிக விரிவாக படிக்கும் பொழுது நீங்கள் என்ன தீர்வை தமிழீழ மக்களுக்கு வைக்கிறீர்கள் என்கின்ற அந்த பரிந்துரையை பார்க்கும் பொழுது ஒரு இடைக்கால நீதி வழங்க வேண்டும் என்று சொல்லி இலங்கையிலே ஆட்சி மாற்றத்தை முன்மொழிகின்ற அந்த அயோக்கியத்தனத்தை தமிழ் சமூகம் கண்டுணர வேண்டும், கண்டிக்க வேண்டும். நாம் கேட்பது அரசியல் தீர்வு. அங்கு நடந்தது இனப்படுகொலை. இனப்படுகொலை என்று பேசும் பொழுது அரசியல் தீர்வு முன்வைக்கப்படும் என்று இந்த சமூகம் மிக உறுதியாக நம்புகிறது. அதை இந்த கணத்திலே விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க வேண்டும் என்கின்ற வழக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் வருகின்ற இந்த நாளிலே இந்த இடத்திலே தமிழ் சமூகம், தமிழ்நாட்டு தமிழ் சமூகம் மிக வலிமையாக பதிவு செய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்து நாம் அனைவரையும் ஒன்றிணைத்த மதிமுக தோழர்களுக்கும் ஐயா வைகோ அவர்களுக்கும் திராவிட விடுதலை கழக தோழர்களுக்கும் தந்தை பெரியார் திராவிட கழக தோழர்களுக்கும் இதர தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.